ராமலிங்கா அபயம். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி ஆண்டவரின் பரிபூரண அருளை பெற்ற சிதம்பர ராமலிங்க சுவாமிகளின் திருவருளை மனமொழி மெய்யால் போற்றி பணிகின்றேன் தயவுடன். நாம் செய்த செயலின் நுழைவாக இன்ப துன்ப அனுபவங்கள் யாவும் வந்து கொண்டே உள்ளது. அப்படி வருகின்ற துன்பம் யாவும் பொறுத்து எல்லா உயிரும் இன்பமாக வாழ நாம் எண்ணி செயல்பட்டாலே நமக்கு ஆன்ம லாபம் கூடும். நம் பெருமான் 76 பாங்கி தலைவி பெற்றி உரைத்தல் என்ற தலைப்பில் 10வது பாடலில் அம்பலத்தே நடம்புரியும் எனது தனி தலைவர் அன்புடன் என் உளம் கலந்தே அருட்பெருஞ்சோதியினால் தம்பலத்தே பெரும்போகம் தந்திடுவார் இதுதான் சத்தியம் சத்தியம் அதனால் சார்ந்தவர் தாமிருக்க எம்பலத்தே மலரணைய புனைக என பலகால் ஏம்புகின்றாள். இவளவில் இசைந்தது நுமது அருளாம் செம்பலத்தே ஒரு தருணம் வாய்மலர வேண்டும். சிற்சபை பொற்சபை ஓங்கி திகழ் பெரிய துரையே என இப்பாடலை பதிவு செய்கின்றார்கள். அம்பலத்தே நடம்புரியும் எனது தனித்தலைவர். அம்பலத்தரசே அருமருந்தே ஆனந்தத்தேனே அருள் விருந்தே என திருவருட்பாவில் ஒரு பாடல் பதிவாகும். அதில் வடலூர் எனும் உத்தரஞான சித்திபுரத்தில் கோடான கோடி ஏழைகள் பசிபோக்கி இயற்கை விளக்க நிறைவாகி உள்ள ஓர் சுத்த சிவானுப சபையில் இயற்கை உண்மை நிறைவாகிய திருவுருவை தரிசித்து இயற்கை இன்ப நிறைவாகிய சிவானந்த ஒருமை திருநட செய்கை எவ்வுயிரும் இன்பமடைதல் பொருட்டே செய்து அருளுகின்ற அருட்பெருஞ்சோதி ஆண்டவரே, அன்புடன் என் உளம் கலந்தே அருட்பெருஞ்சோதியினால். அதாவது தன்னுடையர்களிடம் மட்டும் செலுத்தக்கூடிய அன்பு எல்லா உயிர்களிடத்தும் ஒருமை உணர்வால் நாம் செலுத்த செலுத்த இந்த அன்பு அருளாகும். இந்த கடவுள் தயவை பெற நாம் பலகாலம் தினசரி தடைபடாது ஜீவகாருண்யம் செய்ய செய்ய நம் மனக்குறை நீக்கி நம் வாழ்வளித்து ஒப்பற்ற பெருங்கருணையை எண்ணி எண்ணி நாம் கண்ணீர் சிந்த சிந்த நமது உளமாகிய புருவமத்தி உள் அருட்பெருஞ்சோதி தம்பளத்தே பெரும்போகம் தந்திடுவார். அவருடைய பலம் எல்லாம் ஆனவர், எல்லாம் உடையவர், எல்லாம் வல்லவர், எல்லாம் அல்லாதவர். நாம் அவருடைய அருளாகிய கடவுள் தயவை ஜிவகாருண்யத்தால் பெற்றால் இன்பம் தந்திடுவார். குறிப்பாக இம்மை இன்ப வாழ்வு, மறுமை இன்ப வாழ்வு கடந்து பேரின்ப பெருவாழ்வு எனும் மரணமிலா பெருவாழ்வை நமக்கு வழங்குவார். இதனை ஐயா பெற்றுள்ளார். மரணமிலா பெருவாழ்வில் வாழ்ந்திடலாம் கண்டீர், புனைந்துரையேன் பொய்புகழேன், சத்தியம் சொல்கின்றேன். இதுதான் சத்தியம். சத்தியம் அதனால் சார்ந்தவர் தாமிருக்க எம்பலத்தே மலரணை புனைக என பலகால் ஏம்புகிறாள். சத்தியம் புறத்தில் எவ்வித ஆதாரமில்லாத ஏழைகள் பசியை போக்கி, அல்லது கூவும் காக்கிக்கு அன்னம் வழங்கியாவது, அல்லது அணியணியாய் செல்லும் எறும்புக்கு சர்க்கரை வழங்கியாவது, நாம் தினசரி இந்த ஜிவகாருண்ய செயல் செய்ய செய்ய இனிப்பு தேடி எறும்பு தானே வரும். அதுபோல் இரக்கம் உள்ள இடம் தேடி இறைவன் தானே வருவார். அவர் எதிர்பார்த்த அகமாகிய புருவ மத்தியில் மனதை நிறுத்த வேண்டும். இவ்வாறு தினசரி பயிற்சி செய்து சார்ந்து தாமிருக்க எம்பலம் இறைவனின் பலமாகிய அருளை தான் ஜிவகாருண்யம் செய்து செய்து அவர்களை பெற்றால்தான் எம்பலம். எம்பலம் கூடக்கூடிய இடம் புருவ மத்தியில் கூடுக என ஆன்மா பலகால் ஏங்கி ஏங்கி இழக்குகிறது. இவர் அளவில் இசைந்து நுமது செம்பலத்தே உருதருணம் வாய்மலர வேண்டும். இறைவன் உள்ள இடம் செம்மையான பெருவெளி, பெரும் சுகவெளி. அங்கு ஜீவதயவால் கடவுள் தயவு பெற்றுவிட்டால் கடவுள் நிலையறிந்து அம்மயமானால் சிற்சபை, அதாவது உரைமணம் கடந்தால் சிற்சபை. இந்த உரைமணம் கடந்து நாம் ஜிவகாருண்யத்தால், ஜிவகாருண்யம் பரோபகாரத்தால் பெற்ற ஆற்றல், இந்த ஆற்றல் பேராற்றலாகி இந்த பேராற்றல் நம்ம ஆன்ம அறிவுடன் கொண்டு போய் உபகார சக்தி சேர்த்தால் பொற்சபை. இப்போ சிற்சபையை உரைமணம் கடந்தாச்சு, பொற்சபையில் ஆற்றல் பெற்று ஆன்மா உள்ள சேர்ந்தாச்சு. இப்போ அறிவு, அறிவினில் ஒரு, இப்போ அறிவினில் ஒரு அறிவில் நாம் இப்போ உடல் நிலையாமை, பொருள் நிலையாமை இவைகள் எல்லாவற்றையும் உணர்ந்து பற்றுகள் யாவற்றையும் நீக்கி பற்றற்றான் பற்றினை மட்டுமே பற்றாக கொண்டு உரிமை என்றும் அழியக்கூடியது, உடைமை என்றும் அழியாதது என நாம் நம் உயிர் உணர்வில் உணர்ந்து நாம் மெய்யான பொய்யான உடலில் உள்ள மெய்யை அடைய நாம் பொய்ப்பொருளை கொண்டு அற்றார் அழிபசி தீர்க்க தீர்க்க அது மெய்ப்பொருள் ஆகி நம்முடைய சாருலக வாதனை தீர்ந்து ஜீவகாருண்யத்தால் நாம் பெற்ற ஆற்றல் பூரணமாகி ஈரன் நிலையென ஏம்புமேல் நிலையில் பூரண சுகமாய் பொருந்தக்கூடிய நிலையில் நாம் நிற்கும் பொழுது இறைவனுடைய அருள் ஒளி வந்து நம்முடைய தயவு ஒளியுடன் கூடும் பொழுது இந்த சிற்சபையும் பொற்சபையும் சொந்தமெனதாச்சு, தேவர்களும் மூவர்களும் பேசுவதென் பேச்சு, இப்பிறவில் எனக்கு இணை பேச்சு, என் பிறவி துன்பமெல்லாம் இன்றோடு போச்சு என்பார். அதுபோல நாம் தடைபடாத ஜீவகாருண்யம் செய்ய செய்ய இறைவனின் உபகார சக்தி நம்முடன் கலந்துவிட்டால் நாம் வந்த வேலை முடிந்துவிட்டது. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. ராமலிங்காபயம். திருச்சிற்றம்பலம்.